இயக்குனரும் இசையமைப்பாளருமான கங்கை அமரன் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் என்ற செய்திகள் மிகப்பெரிய அளவில் வைரலாக வருது. சிவகங்கை அருகே படப்பிடிப்பின் போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால மானாமதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு மாற்றப்பட்டிருக்காரு. இசையமைப்பாளர் இளையராஜாவின் சகோதரரான கங்கை அமரன் தமிழ் திரையுலக இயக்குனராகவும் இசையமைப்பாளராகவும் பாடலாசிரியராகவும் பாடகராகவும் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சவர். தமிழில் ஒருவித விடுகதை ஒரு தொடர்கதை என்ற படத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இசையமைப்பாளராக திரைத்துறையில் அடியெடுத்து வச்சார் கங்கை அமரன். பின்னர் கோழி கூவுது படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் இயக்குனராக அறிமுகமானார். பல படங்களுக்கு பாடல்களை எழுதியவர், பாடல்களையும் பாடியிருக்கார். எழுபத்தி ஏழு வயதாகக்கூடிய கங்கை அமரன் புதிய படத்தில் நடித்து வருகிறார். சிவகங்கை சுற்று வட்டார பகுதிகளில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து அவர் மானாமதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறாரு. இப்போ இந்த விஷயங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி ஐயோ என்ன ஆச்சு கங்கை அமரன் அவர்களுக்கு அப்படின்னு எல்லோருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய சார்பாகவும் அவருடைய உடல்நிலை சீக்கிரமே சரியாகணும் அப்படின்னு அவருக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம். என்னடா இது திடீர்னு இருந்த மனுஷனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அளவில் நிறைய பாடல்களை வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கிறாரு. அதையும் தாண்டி அவங்களுடைய மகன்கள் தமிழ் சினிமாவில் தான் இருந்து வந்துட்டுருக்காங்க. வெங்கட் பிரபு அவர்கள் படங்களை இயக்கி வந்துட்டுருக்காரு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த நிலையில் சமீபத்தில் வந்து பார்த்தோன்னா பிரேம்ஜி அவர்களும் திருமணம் பண்ணியிருந்தார், அதுவும் காதல் திருமணம். இதையெல்லாம் தாண்டி இப்போ இவருக்கு இப்படி ஒரு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அதுவும் நடிக்கும்போது இந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு ரசிகர்கள் கேட்டு வந்துட்டுருக்காங்க. நல்ல திரைப்படத்தை இயக்குறவங்க, பாடுறவங்க, இசையமைக்கிறவங்க அப்படின்றத கிடைக்கிறதெல்லாம் ரொம்பவே அரிது. அது நல்லா இருந்தாலும் மக்களுக்கு பிடிக்கணுமே அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறிக்கோள்னு சொல்லலாம். இப்படி அனைவருடைய மனதையுமே தன்னுடைய பாட்டாலையும் இசையாலையும் கவர்ந்தவர் இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரே, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு எல்லோரும் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. சீக்கிரமே உடல்நிலை சரியாகட்டும்.